சென்னையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட 11 நபர்களில் ஒரு ஆள் தான் திருவெங்கடம். இந்த திருவெங்கடம் தான் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளி. அதாவது அதுக்கு பிளான் போட்டு கொடுத்தது. பிளான் போட்டு கொடுத்தது மட்டும் இல்லைங்க, அவர் எங்கே போகிறாரு, என்ன வராரு, என்ன செய்யறாரு அப்படிங்கிற விஷயத்தை ஃபுல்லாக ஸ்கெட்சு போட்டு கொடுத்ததே இந்த திருவெங்கடம் தான். இந்த திருவெங்கடம் இன்னைக்கு அதிகாலையில் காவல்துறையால் என்கவுண்டர் செய்யப்பட்ட இந்த விஷயம் வந்து பரபரப்பாக போய்க்கிருக்கு. ஒரு இடத்துல வந்து ஆயுதங்கள் பதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே இந்த திருவெங்கடத்தை கொண்டு போய் அந்த ஆயுதங்கள் பதுக்கப்பட்ட இடத்த போய் பார்க்க போன இடத்துல தப்பிக்க முயன்றார் அப்படின்னு சொல்லி திருவெங்கடத்தை வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. இவர் தப்பிக்க முயற்சி பண்ணதுக்காக என்கவுண்டர் செய்யப்பட்டாரா, இல்லை உண்மையான குற்றவாளிகளை மூடி மறைப்பதற்காக இந்த என்கவுண்டர் நடந்துச்சா, இல்லை இந்த ஆம்ஸ்ட்ராங்க இறந்துட்டாரு, இந்த கொலை வழக்கில் வந்து சரியாக வந்து நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி அவரை சார்ந்தவங்க பல பேர் வந்து கோபத்தில் இருக்காங்க, கட்சி மேலேயும் சரி காவல்துறை மேலேயும் சரி. இதுக்கு சமாதானம் பண்ணுற மாதிரி அப்படின்றத விட அதுக்கு ஆறுதலாக இந்த என்கவுண்டர் செய்யப்பட்டதா அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துக்க முடியும். அதே மாதிரி கீழே லைக் பட்டன் இருக்குது, லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இன்னைக்கு இந்த திருவெங்கடத்தை என்கவுண்டர் எதனால் செய்யப்பட்டது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு சென்னையில் ஒரு பரபரப்பான ஒரு கொலை வழக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே கொலை செய்யப்பட்ட வந்து ஒரு பிரபலமானவர், ஒரு மனிதநேயமிக்கவர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து பழைய பகையில வந்து கொலை பண்ணிட்டாங்க. ஆற்காடு சுரேஷுடைய கொலைக்கு பழி வாங்குறதுக்காக இந்த கொலை சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி 11 பேர் கைதானாங்க. இந்த 11 பேர்த்துல வந்து முக்கியமான நபர் அப்படின்னு பார்த்தா திருவெங்கடா அப்படிங்கிறவர். இந்த திருவெங்கடா என்னன்னா ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தாரு. அதாவது ஆம்ஸ்ட்ராங் எங்க போறாரு, எங்க வாராரு, என்ன செய்றாரு, இத்தனை மணிக்கு எங்க போறாரு அப்படிங்கிற ஒவ்வொரு அசைவையும் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்து பண்ணாலுதான் இந்த திருவெங்கடம் அப்படிங்கிறாங்க. சரி, இந்த 11 பேர்த்தையும் என்ன சொல்லுது காவல்துறை, ஒரு 5 நாள் விசாரணைக்கு எடுத்துக்கிறோம்னு சொல்லி 5 நாள் விசாரணைக்கு எடுத்துக்கிட்டு எல்லா பற்றியும் விசாரிக்கிறாங்க. இந்த கொலை சம்பவத்துக்கு யார் காரணம், எங்கேருந்து யார் அனுப்புனது, உங்களுக்கு இதுக்குடைய ஒவ்வொரு இதுவும் வந்து துருவி துருவி விசாரணை பண்ணுறாங்க. இப்படி விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திருவெங்கடத்தையும் விசாரணை பண்ணுறாங்க. திருவெங்கடத்தை விசாரணை பண்ணும்போது பல விஷயங்கள் கிடைக்கிது. அந்த விஷயங்களால் என்ன பண்ணுறாங்கன்னா திருவெங்கடத்தை அழைச்சிக்கிட்டு கொடுங்கையூர் அப்படிங்கிற ஊருக்கு போகிறாங்க. அங்கே என்னன்னா அங்கே ஆயுதங்கள் பதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி திருவெங்கடம் சொன்னதுனால அந்த இடத்துக்கு போலீஸுகளோட போகிறாங்க. போன இடத்துல ஆயுதங்கள் இருந்திருக்கு, பயங்கரமான ஆயுதங்கள் இருந்துச்சு. அதாவது நாட்டு வெடிகுண்டுலாம் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஒரு 5-6 நாட்டு வெடிகுண்டுகள், துப்பாக்கிகள், அப்புறம் ஆயுதங்கள்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அந்த ஆயுதங்கள் இருக்கும்போது என்ன பண்ணியிருக்காருன்னா திருவேங்கடம் வந்து அந்த ஒரு ஆயுதத்தை எடுத்து காவல்துறை தாக்க முயன்றாராம். இந்த இடத்துல ஒரு சின்ன சந்தேகம் வருது. காவல்துறை அப்படின்னா இது வந்து ஒரு முக்கியமான கொலை வழக்கு. ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண மனிதர் இல்லை, பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர். அவருடைய கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டவங்களை போய் அழைச்சிட்டு போகிற காவல்துறை வந்து ஒரு ஆள், ரெண்டு ஆள், மூணு ஆள் போக மாட்டாங்க. ஒரு பெரிய காவல் படையே போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இப்போ போகணுன்னா ஒரு டெம்போ ட்ராவலை கூட்டு போவாங்க, பக்கத்துலேயே ஒரு 10, 15, 20 காவல்துறையோடு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்களோட போகும்போது அந்த குற்றவாளி தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா குறைவு தான். அந்த இடத்துல வந்து ஒரு ஆயத்தை எடுக்கிற அளவுக்கு அங்கே அவங்க அந்த குற்றவாளிக்கு வாய்ப்பு கிடைக்குமான்றதும் குறைவு தான். ஏன்னா குற்றவாளி அப்படிங்கிறவர் வந்து காவல்துறையுடைய கட்டுப்பாட்டில் இருப்பாங்க. அவங்க வந்து கையை தான் நீட்ட முடியும். அங்கே தான் அந்த இடத்துலலாம் பொருள் இருக்குது, அந்த இடத்துல இது இருக்குது அப்படின்னு சொல்ல தான் முடியுமே தவிர போய் ஆயத்தை எடுத்து காட்ட முடியாது. அப்போ அந்த இடத்துல எப்படியும் அந்த குற்றவாளிக்கு பக்கத்தில் 5 போலீஸ் 6 போலீஸ் இருந்திருப்பாங்க. அவங்கள மீறி போய் தப்பிப்பது என்பது சந்தர்ப்பம் வந்து குறைவு தான். சந்தர்ப்பம் மட்டும் இல்லை, அது மூலம் ஆயத்தை எடுத்து காவல்துறை தாக்க முயன்றான்றது சந்தர்ப்பம் ரொம்ப குறைவு. இருந்தாலும் அந்த என்கவுண்டரில் அவங்க சொன்ன காரணம், காவல்துறை சொன்ன காரணம் இதுதான். அவர் வந்து ஆயத்தை எடுத்து தாக்க முயன்றார், அதனால் வந்து தற்காப்புக்காக நாங்கள் வந்து ஷூட்டிங் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இது காலகாலத்துக்கு நடக்கிறதா. சினிமா படத்திலே பல விஷயங்கள் என்கவுண்டர் சீனு அப்படின்னா அவங்க சொல்கிற காரணம் இதுதான். இதேமாதிரி தமிழகத்தில் இது வரைக்கும் பல என்கவுண்டர் நடந்ததுக்கு எல்லாத்துக்கும் வந்து அந்த குற்றவாளி வந்து காவல்துறை தாக்க முயன்றார், இல்லை கையில் வெட்டினார், காலில் வெட்டினார், அதனால் வந்து நாங்கள் தற்காப்புக்காக சுட்டோம் அப்படின்னு தான் என்கவுண்டர் ஃபுல்லாக முடிக்கப்படும். அதேமாதிரி இந்த என்கவுண்டர். சரி, இந்த என்கவுண்டர் வந்து உண்மையிலே வந்து பண்ணி தப்பிக்க முயன்று நடந்துச்சா, இல்லை உண்மையான குற்றவாளிகள் தப்பிப்பதற்காக நடந்துச்சா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு நடந்ததுலேருந்து, கொலை நடந்ததுலேருந்து முக்கிய தலைவர்கள் தொல் திருமாவளவன் இருக்கட்டும், மற்ற பல பேர் சொல்கிற விஷயம் அப்படின்னா இது உண்மையான குற்றவாளிகள் கிடையாது, இந்த 11 பேர் இவங்களுக்கு பின்னாடி இருந்து ஏவியவர்கள் அப்படின்னு சொல்லி பல விஷயம் சொல்கிறாங்க. ப. ரஞ்சிதா தான் சொல்கிறாரு, இவங்க உண்மையான குற்றவாளிகள் இல்லை, இவங்க ஒரு ஏவலின் அடிப்படையில் தான் இந்த கொலையை பண்ணியிருக்காங்க, அந்த உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆம்ஸ்ட்ராங் உடைய கொலை நடந்த அன்னையிலேருந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து கமுக்கமாக இருக்காங்க. ஆனால் அதுக்கான முயற்சி பண்ணுறாங்களான்னு தெரியல. இல்லைன்னா பல இடத்துல வந்து போராட்டம் பண்ணுறோம், உடனே கைது பண்ணு, எனக்கு இவங்க மேலே சந்தேகமாக இருக்குது, இவங்களை கைது பண்ணு, விசாரணை பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து இது வரைக்கும் அன்னைக்கு சொன்னதோடு சரி அவங்க அப்படியே இருக்காங்க. இதில் அந்த முக்கியமான குற்றவாளிகள் தப்பிப்பதற்காக இந்த என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கலாம். ஏன்னா இங்கே என்கவுண்டர் வந்து இவங்க தான் குற்றவாளி, இவங்ககிட்ட வந்து பல ஆயுதங்கள் இருந்துச்சு, பல வெடிகுண்டுகள் இருந்துச்சு, அதனால் வந்து இவங்க தப்பிக்க முயற்சிருக்கா எங்களையே வந்து வெட்ட வந்தாங்க, அதனால் இவங்களை வந்து நாங்கள் ஷூட்டிங் பண்ணணும்னு சொல்லி என்கவுண்டர் பண்ணதுக்கான ஒரு காரணத்தை சொல்லி இந்த வழக்கு திசை திருப்பப்படுமா அப்படிங்கிற காரணம் இருக்குது. ஏன்னா இந்த என்கவுண்டரை வந்து அந்த தலைவர்கள் இது வரைக்கும் வந்து இந்த குற்றவாளிகளே கிடையாது, இது பின்னாடி இருந்து இயக்கியவர்கள் வேற அப்படின்ட்டு சொல்கிற தொல் திருமாவளவனும் பாரஞ்சித்தில் இந்த என்கவுண்டருக்கு அவங்க என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா என்கவுண்டர் வச்சு அவங்க ஆஹா உண்மையான குற்றவாளிகள் கொலை செய்யப்பட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்களா, இல்லை உண்மையான குற்றவாளிக்கு பின்னாடி இருக்கிறவங்களை கைது செய்யப்படணும்னு மறுபடியும் அவங்க அந்த குரல் கொடுக்க போகிறாங்களா அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இந்த இடத்துல வந்து இன்னொரு விஷயமும் பார்த்துக்கலாம். ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பவத்தினால வந்து காவல்துறை மீதும் அரசு மீதும் மக்கள் வந்து கோபத்தில் இருக்கான்னு சொல்லலாம். வடசென்னையே வந்து காவல்துறை சரியான நடவடிக்கை எடுக்கலை, உண்மையான குற்றவாளிகளை வந்து கைது பண்ணலை, இங்கே யாரோ 11 பேர்த்த வந்து ஆற்காடு சுரேஷுடைய கூட்டாளின்னு சொல்லி 11 பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க, இவங்க உண்மையான குற்றவாளி இல்லை, அவங்க தான் உண்மையான குற்றவாளி அப்படின்ற மாதிரி சில பேச்சு எடுக்கப்படுது. இந்த சமயத்தில் அவங்க காவல்துறைக்கும் ஒரு களங்கமான ஒரு பேர் இருக்குது, அரசுக்கு இருக்குது, அரசு வந்து சரியான நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறது. இந்த சமயத்தில் ஒரு என்கவுண்டர் பண்ணுனா அந்த என்கவுண்டர் மூலம் வந்து காவல்துறை மீதும் அரசு மீதும் கொஞ்சம் கோபம் குறையும், மக்கள் வைத்திருக்கிற கோபம் அப்படின்ற ஒன்று இருக்குது. பரவாயில்ல, குற்றவாளியை வந்து என்கவுண்டர் போட்டாங்க, இவனை வந்து என்கவுண்டர் தான் போடணும், ஆம்ஸ்டாங்கே போட்டே இல்லை, உன்னை என்கவுண்டரில் தான் நான் போடணும் அப்படின்னு சொல்லி மக்களுடைய எண்ணங்களை கொண்டு வர்றது. இப்படி எண்ணங்கள் கொண்டு வரும்போது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் காவல்துறை மீதும் அரசு மீதும் அவங்களுக்கு வந்து ஒரு கோபம் குறையும். பரவாயில்ல, அன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங்கை போட்டு தள்ளனால என்கவுண்டர் பண்ணாங்க, பரவாயில்ல இந்த கவர்மெண்ட்டு என்கவுண்டர் பண்ணுச்சு அப்படின்ட்டு ஒரு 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 அந்த மக்களை வந்து ஒரு சமாதானம் பண்ணுற அளவுக்கு இந்த சம்பவம் நடந்துச்சா அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஏன்னா இது 3 வாங்கில் பார்க்கலாம். உண்மையிலே அவன் வந்து அந்த திருவேங்கடம் அப்படிங்கிற ஆள் வந்து உண்மையிலே கொலையாளியாக இருந்து ஸ்கெட்சு போட்டு கொடுத்து உண்மையிலே அந்த பொருள் போகிற இடத்துல தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி என்கவுண்டர் ஆகியிருக்கலாம், அது ஒரு பாயிண்ட் இருக்குது. இல்லை இதே இது அவங்க பின்னாடி இருந்து ஏவுற அந்த பெரிய ஆள் தலையில காப்பாற்றுவதற்காக இந்த சின்ன தலையில வந்து என்கவுண்டர் பண்ணி அவங்கள காப்பாற்றுக்கான முயற்சியும் நடக்கலாம். மூணாவதாக இது அரசையும் காவல்துறை மேலும் இருக்கிற மக்களுடைய கோபத்தை குறைப்பதற்காக இந்த என்கவுண்டர் நடந்துக்கலாம். ஆக மொத்தம் என்கவுண்டர் அப்படிங்கிறது வந்து உண்மை சம்பவம் தான். இதில் இறந்தது ஒரு ரவுடி தான். அவர் ஒரு பெரிய தியாகி கிடையாது, ஒரு சமூக சேவகர்கள் கிடையாது, ரவுடி தான். இந்த என்கவுண்டர் வந்து நம்ம வந்து எதுக்கும் இல்லை, ஆனால் இந்த என்கவுண்டர் எதுக்கு செய்யப்பட்டது அப்படிங்கிற உண்மை நிலவரம் தான் மறைக்கப்படுகிறதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது.